இதில் மொத்தம் அஞ்சு கலர் இருக்குது. இதை பார்த்தா ஃப்ளவர் மாதிரி இருக்குது, பார்த்தாலும் ட்ரீ மாதிரியும் இருக்குது. ஆனால் இது ஒரு சாக்லேட். இதில் பார்த்தீங்கன்னா
அதுவும் ஒரு ஜெல்லி. இதை சீக்கிரமா சாப்பிடுங்க, இல்லைன்னா மெல்ட் ஆயிரும்.
அப்படியா? ஆனால் இதை கொஞ்சம் திறக்கிறது தான் கொஞ்சம் ச கஷ்டமாக இருக்குது. ஆனால் சின்ன பிள்ளைங்க திறக்கும்போது பார்த்து கவனமாக திறக்கணும். இப்போ இதை ஃபுல்லாக இப்படி ஓப்பன் பண்ணிட்டோம். இதில் பார்த்தீங்கன்னா தம்பி சொன்ன மாதிரி கொஞ்சம் மெல்ட் ஆன மாதிரி இருக்குல்ல. ஆனால் இந்த இது வந்து ஜவு மிட்டாய் மாதிரி இருக்குது. பார்த்தா காத்தாடி மாதிரியும் இருக்குது. இது வந்து அப்படியே கஷ்டப்பட்டு இழுத்துருக்கேன். இப்படி இருக்குது, காத்தாடி மாதிரி இருக்குது.
நேத்து ஒரு ஜெல்லி வாங்கி தந்தீங்கல்ல,
ஓகே, இந்த மிட்டாய் சாப்பிட்ருந்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு என்கிட்ட சொல்லுங்கள்.
அதை எனக்கு வாங்கிட்டாங்க.
Tata, bye bye.